நடிகை ரமா பிரபாவின் வாழ்க்கை பயணம். ரமா பிரபாவிற்கு இயற்கையிலேயே எல்லா விதமான முக பாவனைகளையும் வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற முகம், ஒப்பனை செய்வதற்கு ஏற்ற அழகிய நீள்வட்ட முகம், நல்ல தோற்றப்பொலிவு, வசீகரிக்கக்கூடிய அழகிய சிரிப்பு, மீன்கள் போன்ற அழகிய கண்களை கொண்டிருந்த போதிலும் நடித்தால் தான் கதாநாயகியாகத்தான் நடிப்பேன் என்று பிடிவாதம் கொள்ளாமல் தான் அதிகமான உயரம் கொண்ட பெண் இல்லை என்றும் மிதமிஞ்சிய பர்சனாலிட்டியான பெண் இல்லை என்றும் தீர்க்கமான முடிவு எடுத்து திரையுலக வாழ்க்கையில் கிடைத்த வேடங்களை ஏற்று மிகச் சிறப்பாக நடித்து ரசிகர்களின் மனதில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை உருவாக்கி கொண்ட பழம்பெரும் நகைச்சுவை நடிகையாக தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் நகைச்சுவை, வில்லி, குணச்சித்திர கதாபாத்திரங்கள் என்று 1400 படங்களுக்கு மேல் நடித்து முத்திரை பதித்து வெற்றி வாகை சூடிய இவர் கலைஞர் மு. கருணாநிதி, எம்ஜிஆர், தமிழ் நாடக காவலர் RS Manohar ஆகியோரால் நாடக உலகில் வளர்த்தெடுக்கப்பட்டவர். நடிப்பை தாண்டி இயற்கையையும் கடவுளாக பாவித்து அவற்றை மிகவும் நேசிக்கும் பழக்கம் கொண்ட ரமா பிரபா அவர்கள் குடும்பத்திற்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் தன் வாழ்க்கையையே அர்ப்பணித்ததோடு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்தித்தவர் என்பது நம்மில் பலருக்கும் தெரிந்த தகவலாக இருந்தாலும் இன்றைய தலைமுறையினருக்கு பெரும்பாலும் அது குறித்து அறிந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை எனலாம். அது என்ன மாதிரியான பிரச்சனைகள், தமிழ் சினிமாவிற்குள் இவர் எப்படி வந்தார், இவரது குடும்ப பின்புலம் எப்படிப்பட்டது, தாய் தந்தை இருந்தும் அத்தை மாமா அரவணைப்பில் வளர்ந்தது எதனால், 14 வயதிலேயே குடும்பத்தின் மொத்த பாரத்தையும் ரமா பிரபா தூக்கி சுமக்க வேண்டிய நிலை எதனால் வந்தது, திரைத்துறைக்குள் வந்து மிகவும் பிஸியாக பயணித்து வந்த நேரத்தில் நடிகர் சரத்பாபு அவர்களுடனான தொடர்பு எப்படி ஏற்பட்டது, திருமணமே செய்து கொள்ளாமல் அவருடன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார், பிறகு அவரை விட்டு பிரிய காரணமாக இருந்த நிகழ்வு என்ன, இருவரின் பிரிவுக்கு பிறகு ஒருவர் மீது ஒருவர் வைத்துக் கொண்ட குற்றச்சாட்டுகள் என்ன, தற்போது எப்படிப்பட்ட வாழ்க்கை சூழலில் ரமா பிரபா வாழ்ந்து வருகிறார் போன்ற பலருக்கும் தெரியாத இந்த ஈடு இல்லாத நகைச்சுவை நாயகியின் யாரும் அறியாத வாழ்க்கை நிகழ்வுகளை நாம் இந்த காணொளியில் காணலாம். தமிழ் நாடக உலகினரால் வளர்த்தெடுக்கப்பட்ட அற்புத நடிகையான ரமா பிரபா அவர்கள் ஆந்திர மாநிலம் அனந்தபூர் மாவட்டம் அருகே உள்ள கஜ்ரி என்ற கிராமத்தில் 1946ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி கெங்கு செட்டி குட்டி சென்னம்மா தம்பதியினருக்கு மகளாக சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவருடன் பிறந்தது 13 சகோதர சகோதரிகள் ஆவார். ரமா பிரபா தந்தைக்கு விவசாய நிலங்கள் கொஞ்சம் இருந்ததால் அதில் அவர் விவசாயம் செய்து வந்திருக்கிறார். அதிகமான குழந்தைகளை கொண்ட மிகப்பெரிய குடும்பம் என்பதால் விவசாயத்தில் வந்த வருமானத்தில் குடும்பத்தை பராமரிக்க முடியாமல் பயங்கரமான சிரமத்தை அனுபவித்து வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் கெங்குச்செட்டியின் தங்கைக்கு திருமணமாகி நீண்ட காலம் அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்ததால் தன் அண்ணன் குடும்பத்தில் உள்ள 13 குழந்தை செல்வத்தில் தனக்கு ஒரு குழந்தையை தத்து தரும்படி கேட்க அவரும் குழந்தைகளை வளர்ப்பதில் உள்ள சிரமங்களை அறிந்து அப்போது பிறந்து ஒரு வயதே ஆகிய தனது மகள் ரமா பிரபாவை எடுத்து சென்று வளர்த்து கொள்ளும்படி கூறியிருக்கிறார். தங்கை ராஜம்மாவின் கணவர் கிருஷ்ணதாஸ் முகர்ஜி வங்காளியாக இருந்தாலும் அவர் வேலை பார்த்தது என்னவோ தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் ஊட்டியில்தான். அதிலும் மைக்காவை வெட்டி எடுத்து விற்பனைக்கு அனுப்பும் தொழில் செய்து வந்தார். காட்டுப்பகுதியில் வசித்து வந்த ராஜம்மாவும் கிருஷ்ணதாஸ் முகர்ஜியும் மிகுந்த சந்தோஷத்துடன் ரமா பிரபாவை தங்களது குழந்தையாகவே பாவித்து வளர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலும் தொழில் நிமித்தமாக அடிக்கடி இவர் தமிழ்நாட்டிற்குள்ளேயே நெய்வேலி, கூடலூர் என்று பல ஊர்களுக்கும் செல்ல நேர்ந்ததால் ரமா பிரபா அவர்களின் குழந்தை பருவம் முழுவதும் தமிழ்நாட்டிலேயே கழிந்து இருக்கிறது. இதற்கு இடையில்தான் கிருஷ்ணதாஸ் முகர்ஜியின் சொந்த ஊரான கல்கத்தாவிற்கு பயணப்பட்டிருந்த ரமா பிரபாவிற்கு பள்ளி படிப்பு என்பதே அமையவில்லையாம். காரணம், ஊட்டியில் இருந்த காட்டுப்பகுதியில் சிறுமியான ரமா பிரபாவை தனியாக பள்ளிக்கு அனுப்பி வைக்கும் வசதி வாய்ப்புகள் அப்போது இல்லை என்பதால். இவரது தாய்மொழி தெலுங்காக இருந்த போதிலும் வீட்டில் தமிழ் பேசியதால் வேறு எந்த மொழியும் இவருக்கு கற்றுக் கொடுக்கப்படவில்லையாம். அதுவும் தமிழ் பேசும் அளவில் மட்டும்தான் கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ரமா பிரபா அவர்கள் தன் சுய விருப்பத்தின் பேரில் அம்புலி மாமா என்ற தமிழ் பத்திரிகையை பார்த்து தமிழையும், சந்தமாமா என்ற தெலுங்கு பத்திரிகையை பார்த்து தெலுங்கையும் படிக்க கற்றுக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட குழந்தை பருவத்தில் இருந்து தன் பெற்றோர்கள் யார் என்றே தெரியாமல் அத்தை மாமாவையே அப்பா அம்மா என்று நினைத்து காலங்களை கழித்து வந்த ரமா பிரபா அவர்களின் வாழ்க்கையில் திடீரென்று யாருமே எதிர்பார்க்காத நிலையில் பேரிடியாக ஒரு நிகழ்வு நடந்து அவரது வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கிறது. அதுதான் தந்தை ஸ்தானத்திலிருந்து ரமா பிரபாவை மிகவும் அன்போடு வளர்த்து வந்த மாமா கிருஷ்ணதாஸ் அவர்களின் மறைவு. ரமா பிரபா அவர்களுக்கு 13 வயது இருக்கும்போது அவர் இறந்துவிட அத்தை ராஜம்மாவும் ரமா பிரபாவும் செய்வது அறியாமல் தவித்திருக்கிறார்கள். ஊட்டியிலிருந்து சென்னையை நோக்கி பயணப்பட்டு வந்திருக்கிறார்கள். சென்னை வந்த பிறகுதான் தனது உண்மையான பெற்றோர்கள் யார் என்கிற உண்மை ரமா பிரபாவுக்கு தெரிய வந்திருக்கிறது. இவ்வளவு காலங்கள் வளர்த்த அப்பா அம்மா உண்மையான அப்பா அம்மா இல்லை, அவர்கள் அத்தை மாமா என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறார். பிறகு அடுத்த ஓராண்டிலேயே தனது சொந்த தந்தை கெங்கு செட்டியும் மறைய மொத்த குடும்பமும் செய்வது அறியாமல் தவித்து நின்றிருக்கிறது. இதனை பார்த்து ரமா பிரபா வேதனைப்பட்டு, இனி நாம் தான் ஏதாவது செய்து இவர்களை கரை சேர்க்க வேண்டும், அதனால் சினிமாவில் நுழைந்தால்தான் இனி சம்பாதிக்க முடியும் என்று நினைத்து நாடகங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகளை தேட ஆரம்பித்திருக்கிறார். அப்படி வாய்ப்பு தேடி சென்ற 14 வயது ரமா பிரபாவிற்கு அப்போது தமிழ் நாடக உலகில் கொடி கட்டி பறந்து கொண்டிருந்த நாடக காவலரான RS Manohar மற்றும் கலைஞர் மு. கருணாநிதி, MGR ஆகியோர் தங்களது நாடகங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கி ரமா பிரபாவின் நடிப்பு திறமையை வளர்த்து கொள்ள காரணமாக விளங்கி இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் நாடகங்களில் சிறு சிறு வேடங்களை ஏற்று நடித்த ரமா பிரபா சிறிது நாட்களிலேயே முதன்மை கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கும் அளவிற்கு திறன்பட நடிப்பை கற்றுக்கொண்டிருக்கிறார். இதுவே ரமா பிரபாவின் திரையுலக பிரவேசத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் ரமா பிரபா பெரிய நாடக குழுக்களில் மட்டுமல்லாமல் பொருட்காட்சிகளில் நடத்தப்படும் சிறு நாடகங்களிலும் நடித்து வந்ததால் அப்போதே நடிகை KR Vijaya அவர்களுடன் நல்ல அறிமுகமும் நெருங்கிய நட்பும் இருந்து வந்திருக்கிறது. இது மட்டுமின்றி நாடகங்களில் நடித்து வந்த ரமா பிரபாவின் நடிப்பை தொடர்ந்து பார்த்த கிருஷ்ணன் பஞ்சு என்ற இரட்டை இயக்குநர்கள் அப்போது தாங்கள் இயக்க இருந்த சர்வர் சுந்தரம் என்ற திரைப்படத்தில் பாடல்களில் நடனமாடும் வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். 1964ஆம் ஆண்டு முத்துராமன், நாகேஷ், KR Vijaya ஆகியோர் நடித்து வெளிவந்த இந்த திரைப்படத்தில் KR விஜயாவின் தோழிகளில் ஒருவராக நடித்திருக்கிறார் ரமா பிரபா. படத்தின் துவக்கத்தில் மாமல்லபுரம் சிற்பங்களுக்கு இடையே கதாநாயகியும் அவருடைய தோழிகளும் ஆடி பாடும் பாடல் காட்சியான சிறை எடுத்தால் சின்னப்பெண் என்ற பாடலில் முகம் காட்டாமல் குழு நடனத்தோடு சேர்ந்து ஆடியிருப்பார். இதே படத்தில் பி. சுசீலா மற்றும் LR ஈஸ்வரின் குரலில் வரும் பாட்டொன்று தருவார் பாடகியம்மா என்ற பாடலில் KR Vijaya மற்றும் அவரது தோழிகளான காஞ்சனா, சாந்தா ஆகியோரோடு சேர்ந்து ஆடி பாடி நடித்திருப்பார். மடித்து கட்டிய இரட்டை பின்னல் பாவாடை, நீண்ட டாப்ஸ், துப்பட்டா அணிந்து கொண்டு ஒயிலான இளம் பெண்ணாக மிக அழகாக தோன்றி நடனமாடி ரசிக்க வைத்திருப்பார். இருந்தும் இந்த படத்திற்கு பிறகு பெரிதான வாய்ப்புகள் வராத நிலையில் 1966ஆம் ஆண்டில் இவரது திரையுலக வாழ்வின் மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுத்த இரண்டு வாய்ப்புகள் ரமா பிரபாவை தேடி வந்தது. அதுதான் தமிழில் KS Gopalakrishnan இயக்கத்தில் வெளிவந்த செல்வம் திரைப்படமும் அதே ஆண்டு தெலுங்கில் நடித்த படமும். நகைச்சுவை நடிகையாக தோன்றி நடித்திருந்த இந்த படம் நல்ல தொடக்கமாக தெலுங்கில் இவருக்கு அமைந்து நல்ல பெயரை ரசிகர்கள் மத்தியில் அடையாளத்தையும் பெற்றுக் கொடுத்தது. அப்படிப்பட்ட இந்த படத்தில் நடிக்கும் போது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ரமா பிரபா தமிழில் வசனம் பேச முடிந்த அளவுக்கு தெலுங்கில் வசனம் பேச முடியாமல் மிகுந்த சிரமப்பட்டு இருந்திருக்கிறார். இருப்பினும் ரமா பிரபா சொல்வதை கற்பூரம் போல பிடித்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்டவர் என்பதால் தன்னுடைய திறமையான நடிப்பாலும் இவரை விட்டுவிடக்கூடாது என்று படக்குழுவினரை நினைக்க வைத்திருக்கிறார். வசனங்களை பேசுவதற்கு நன்கு கற்றுக் கொடுத்து நடிக்க வைத்திருக்கிறார்கள். இதனாலேயே சிறப்பான நடிப்பையும் திறமையும் கண்டு முதல் படத்தின் வெற்றிக்கு பிறகு தெலுங்கில் தொடர்ச்சியாக நகைச்சுவை காட்சிகளில் இவரை அழைக்கலாயினர். நிறைய பட வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பித்திருக்கிறது. அப்போது தெலுங்கில் முன்னணி நகைச்சுவை நடிகராக இருந்த பலருடன் சேர்ந்து ஜோடியாக நடித்ததோடு ராஜ்பாபு என்ற நகைச்சுவை நடிகருடன் மட்டும் 100 படங்களுக்கு மேல் இணைந்து நடித்து மிகச் சிறந்த நகைச்சுவை ஜோடி என்ற பட்டத்தை தெலுங்கு ரசிகர்கள் மத்தியில் பெற்றிருக்கிறார். தெலுங்கு திரையுலகில் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் படம் எடுக்க துவங்கும் போதே கதாநாயகன் கதாநாயகி ஒப்பந்தம் செய்வதற்கு முன்பாகவே ரமாபிரபா ராஜபாபு ஜோடியை முதலில் ஒப்பந்தம் செய்துவிட்டுதான் மற்றவர்களை ஒப்பந்தம் செய்வார்களாம். அந்த அளவிற்கு மிகவும் பிஸியான பிரபலமான ஜோடியாக நடித்து வந்திருக்கிறார். இப்படி ராஜபாபு மட்டுமின்றி தெலுங்கில் முன்னணி நகைச்சுவை நடிகர்களான ரோலங்கி, அல்லு ராமலிங்கையா, ரமணரெட்டி, கதாநாயகரான சோபன் பாபு, கிருஷ்ணா ராமகிருஷ்ணா ஆகியவர்களுடன் நகைச்சுவையிலும் ஒரு கலக்கு கலக்கி இருக்கிறார். 1966இல் தெலுங்கில் ஆரம்பித்த இவரது திரைப்பயணம் சுமார் 30 ஆண்டுகள் நீடித்திருக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தெலுங்கு படங்களில் நடிக்க ஆரம்பித்த போதே வாயை திறந்தால் தெலுங்குக்கு பதிலாக தமிழ் வார்த்தைகள் தான் இவருக்கு அதிகமாக வெளிப்படுமாம். இருந்தும் இவை அனைத்தும் மீறி தெலுங்கு மக்கள் இவரை நேசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு இடையே தெலுங்கு திரையுலகத்திற்கு நுழைந்த அதே நேரம் தமிழிலும் ரமாபிரபாவிற்கு நல்ல அறிமுகம் சிவாஜி கணேசன், KR Vijaya ஆகியோர் நடித்த செல்வம் என்ற திரைப்படம் மூலம் அமைந்தது. இந்த படத்தில் கதாநாயகன் சிவாஜிக்கு இரண்டு முறை பெண்களில் இரண்டாவது முறை பெண்ணாக ரமாபிரபா சற்று அசட்டுத்தனம் மிக்க மிக அற்புதமான நடிப்பை வழங்கியிருப்பார். புதுமுக நடிகை என்று சொல்ல முடியாத அளவுக்கு மிகச் சிறப்பாக நடித்திருந்த ரமாபிரபா இந்த படத்தில் அறிமுக காட்சியிலேயே நாய்க்குட்டிகளை குழு பொம்மை போல மாடிப்படிகளில் அடுக்கி வைத்துக் கொண்டு LR ஈஸ்வரியின் குரலில் வரும் பாடல்களில் அழகாக ஆடி பாடும் காட்சியில் மிக அற்புதமாக நடித்திருப்பார். அன்றைய காலங்களில் இந்த பாடல் வானொலியில் ஒலிக்காத நாளே இல்லை என்ற அளவிற்கு மிகவும் ரசிக்கப்பட்ட பாடலாக இருந்திருக்கிறது. இந்த பாடலே ரமாபிரபாவை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு திரும்பி பார்க்க கூட நேரம் இல்லாமல் முன்னேற்ற பாதையை நோக்கி அவருடைய திரைப்பயணம் பயணிக்க ஆரம்பிக்க அதற்கு ஏற்றாற்போல் தொடர்ந்து அப்பொழுது முன்னணி இயக்குநர்களாக இருந்த CP Sridhar, Sri Madhavan, Vietnam வீடு சுந்தரம் போன்ற இயக்குநர்களின் இயக்கத்தில் MGR, Sivaji, Gemini Ganesan, Muthuraman, Jaishankar போன்ற முன்னணி நடிகர்களின் படத்தில் நடிக்கும் வாய்ப்புகள் ரமாபிரபாவை தேடி வர ஆரம்பித்தன. அதன்படி ஜெய்சங்கர், நாகேஷ், KR Vijaya நடித்து வெளிவந்த பட்டணத்தில் பூதம் என்ற படத்தில் நாகேஷுக்கு ஜோடியாக சரோஜா என்ற கதாபாத்திரத்திலும், MGR Jayalalithaa நடித்து வெளிவந்த புதிய பூமி என்ற படத்தில் ஜெயலலிதாவிற்கு தோழியாக மாரி என்னும் கதாபாத்திரத்திலும், சாந்தி நிலையம் படத்தில் வெகுளி பெண்ணாக கீதா என்னும் கதாபாத்திரத்திலும், எங்கிருந்தோ வந்தால் படத்தில் பார்வதி என்னும் கதாபாத்திரத்திலும், வியட்நாம் வீடு படத்தில் ஒரு அருமையான கதாபாத்திரத்திலும் வரிசையாக நடித்தவர். தொடர்ந்து உத்தரவின்றி உள்ளே வா, வசந்த மாளிகை, ராமன் தேடிய சீதை, காசேதான் கடவுளடா, நவாப் நாற்காலி போன்ற படங்களிலும் தனக்கான தனி முத்திரையை பதித்தார். இதில் பெரும்பாலான படங்களில் நாகேஷுக்கு ஜோடியாக நடித்ததினால் தெலுங்கில் எப்படி ராஜபாபு ரமாபிரபா ஜோடி ரசிகர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டதோ அதுபோலவே தமிழில் நாகேஷ் ரமாபிரபா இமேஜ் பெரிய அளவில் ரசிகர்களால் வரவேற்கப்பட்டு பார்க்கப்பட்டது. இதில் 1968ஆம் ஆண்டு வெளிவந்த எம்ஜிஆரின் புதிய பூமி படத்தில் பெண் வாடையே கொஞ்சம் கூட ஆகாத ஆஞ்சநேய பக்தரான பிரம்மச்சாரியான நாகேஷை தன் அன்பால் காதலில் விழ வைக்கும் முறைப்பெண் வேடத்தில் படத்தில் ஆரம்பத்திலேயே தன் தோழியான ஜெயலலிதாவுடன் சேர்ந்து ஒரு சடுகுடு பாடலுக்கு நடனமாடி ரசிக்க வைத்திருப்பார். அதேபோல் சாந்தி நிலையம் படத்திலும் தாய் தந்தையை இழந்து சித்தப்பாவின் ஆதரவில் வளர்ந்து வரும் செல்வ சீமான் வீட்டு குழந்தைகளின் மூத்த துடுக்குத்தனமும் துருதுருப்பும் உள்ள பெண்ணாக நாகேஷை காதலிப்பதாக சொல்லி மிரள வைக்கும் காட்சிகளில் மிளர்ந்திருப்பார். இந்த படத்தில் கண்கள் தேடுவதும் உள்ளம் நாடுவதும் என்ற பாடல் காட்சியில் அசத்தி இருப்பார். இது மட்டுமல்லாமல் 1972ஆம் ஆண்டு சி.வி. ராஜேந்திரன் அவர்களின் இயக்கத்தில் ஜெய்சங்கர், லட்சுமி, நாகேஷ் நடிப்பில் முழு நீள நகைச்சுவை படமாக வெளிவந்த நவாப் நாற்காலி படத்தில் ஆங்கிலோ இந்தியன் நர்ஸ் கிறிஸ்டியாக வந்து அமர்க்கலப்படுத்தியிருப்பார். கொச்சையாக தமிழ் பேசி ரமா பிரபா அடிக்கும் லூட்டிகள் எல்லோரையும் சிரிக்க வைக்கும்படி இருக்கும். இப்படி இத்தனை படங்களில் நாகேஷுடன் இணைந்து நடித்து நடிப்பில் அசத்தி இருந்தாலும் தமிழ் திரையுலகில் நாகேஷ் ரமா பிரபா ஜோடி நடிப்பில் உச்சம் தொட்ட படம் என்றால் MC சக்கரவர்த்தி இயக்கத்தில் சித்ராலயா கோபு அவர்களின் நகைச்சுவை பொங்கும் எழுத்தில் 1971ஆம் ஆண்டு வெளிவந்த நகைச்சுவையில் சக்கை போடு போட்ட உத்தரவின்றி உள்ளே வா என்ற படம் நாகேஷ், வெண்ணிற ஆடை மூர்த்தி, சச்சு, சுந்தரிபாய் என ஒரு மிக பெரும் நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்த இந்த படத்தில் ஒரு விபத்தில் பழைய நினைவுகளை இழந்து பாண்டிய மன்னன் ஆட்சி காலத்திற்கே சென்ற ஆண்டாள் என்ற கதாபாத்திரத்தில் நடிப்பில் கதகளி ஆடியிருப்பார். பேருந்து பயணம் ஒன்றில் நாகேஷை சந்திக்கும் ரமா பிரபா அவரை வீடு வரை பின்தொடர்ந்து நாகேஷை நாதா என்று அழைக்கும் போது ரமா பிரபாவின் நடிப்பு உச்சத்தை தொட்டது. இந்த கதாபாத்திரத்தில் நடித்த ரமா பிரபாவின் புகழ் கொடி தமிழ் திரையுலகில் ஓங்கி உயர்ந்து பறந்தது. ஆண்டாள் என்னும் கதாபாத்திரத்தை உள்வாங்கி மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் நடித்து அனைவரையும் ரசிக்க வைத்திருப்பார். உத்தரவின்றி உள்ளே வா படம் ஆண்டாள் கதாபாத்திரமும் தமிழில் எந்த அளவிற்கு ரமா பிரபா அவர்களுக்கு பெயர் வாங்கி கொடுத்தனவோ அதே அளவிற்கு அவரது சொந்த வாழ்க்கையில் பொருளாதார சிக்கல்களையும் வாழ்க்கை சிக்கல்களையும் ஒன்றாகவே கொண்டு வந்து சேர்த்தது. அதுதான் உத்தரவின்றி உள்ளே வா படத்தின் தெலுங்கு தயாரிப்பில் ஏற்பட்ட நஷ்டமும் சரத்பாபுடனான சந்திப்பால் ஏற்பட்ட மன வாழ்க்கை கஷ்டங்களும். தமிழில் உத்தரவின்றி உள்ளே வா என்ற படம் மிகப்பெரிய ஹிட் அடித்ததும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தை சொந்தமாக தெலுங்கில் தயாரிக்க முடிவு செய்த ரமா பிரபா தமிழில் ரவிச்சந்திரன் ஏற்று நடித்த அந்த கதாபாத்திரத்தை தெலுங்கில் சரத்பாபுவை நடிக்க தேர்ந்தெடுத்தார். நாகேஷ் நடித்த வேடத்தில் தன்னுடன் தெலுங்கில் அதிகமாக ஜோடியாக நடித்த ராஜபாபுவையும் சச்சி நடித்திருந்த வேடத்தில் ஜெயமாலினியையும் ஆண்டாள் வேடத்தில் ரமா பிரபாவும் நடித்திருந்தனர். ஆனால் தமிழை விட தெலுங்கு பதிப்பில் நிறைய மாற்றங்களை செய்து தமிழில் கலர் படமாக வெளிவந்ததை தெலுங்கில் கருப்பு வெள்ளையிலும் மற்ற கதாபாத்திரங்கள் எல்லாவற்றிலும் சிறு சிறு மாற்றங்கள் செய்து படத்தை எடுத்து முடித்தார். படம் வெளிவந்த முதல் நாளில் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருந்தார். அவருடைய எதிர்பார்ப்பு போலவே ரசிகர்களும் தியேட்டர்களில் நிறைந்து இருந்திருக்கிறார்கள். ஆனால் அடுத்த நாளே தியேட்டர் வெறிச்சோடி போய் இருந்திருக்கிறது. அன்றைய பத்திரிகைகள் இதை விமர்சனங்களாக எழுதியிருக்கிறது.
இதனால் பெரிய நஷ்டம் ஏற்பட்டு படத்துக்காக செலவு செய்த பணத்தை மீட்க முடியாமல் பெரும் கடனாளியாக மாறி போனாராம் ரமா பிரபா. இந்த நேரத்தில் மிகுந்த மனவேதனையில் இருந்தவருக்கு ஆறுதலாக சரத்பாபுவின் நட்பு அமைய அந்த நட்பே சிறிது நாட்களில் காதலாக மாறி 1974ஆம் ஆண்டிலிருந்து திருமணம் செய்து கொள்ளாமல் இருவரும் ஒரே வீட்டில் வாழ துவங்கியதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு புறம் இருவரும் திருமணம் செய்து கொண்டுதான் வாழ்ந்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டுதான் தங்களது வாழ்க்கையை வாழ ஆரம்பித்துள்ளனர். சரத்பாபு நடிக்க வருவதற்கு முன்பாகவே ரமா பிரபா தமிழ், தெலுங்கு மொழி படங்களில் கோலோச்சி கொண்டிருந்த சீனியர் நடிகை மட்டுமல்லாது சரத்பாபுவை விட 4 வயது மூத்தவரும் கூட. ஆனாலும் இது ஒரு பிரச்சனையாகவே அவர்களுக்குள் எப்போதும் எழவில்லை. இது குறித்து அன்றைய பத்திரிகைகளிலும் பொதுவெளிகளிலும் கேள்விகள் எழுந்தபோது ராமனை விட சீதை வயதில் மூத்தவள் என்று மிக துணிச்சலாகவும் தைரியமாகவும் பதில் சொல்லி எல்லோரின் பேச்சுக்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ரமா பிரபா. பிறகு சரத்பாபு தமிழ், தெலுங்கு ஆகியவற்றில் கொஞ்சம் பிஸியாக மாறிய பிறகு தன் நடிப்பு தொழிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொண்ட ரமா பிரபா வீட்டில் இருக்கும் நேரங்களிலெல்லாம் கணவர் சரத்பாபுவிற்காக தன் கைப்படவே சமைத்து படப்பிடிப்பு தளங்களுக்கு எடுத்து சென்று அவருக்கு பரிமாறி சந்தோஷப்பட்டு இருக்கிறார். இப்படி 14 ஆண்டுகள் மிகவும் சந்தோஷமாகவும் அந்யோன்யமாகவும் வாழ்ந்து வந்த இந்த தம்பதியினரின் வாழ்க்கையில் யார் கண் போட்டதோ எங்கு பிசிறு தட்டியதோ தெரியவில்லை. இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து அடிக்கடி பிரச்சனைகள் எழவே ஒரு கட்டத்தில் பிரிந்து விடலாம் என்று முடிவு செய்து 1988ஆம் ஆண்டு நிரந்தரமாக பிரிந்தனர். எல்லாம் ஒரு விபத்து போல எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் நடந்து முடிந்திருக்கிறது. அதுவரை சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து கிட்டத்தட்ட நடிகையர் திலகம் சாவித்திரியின் நிலைமைதான் ரமா பிரபாவுக்கும் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அந்த சமயம் தெலுங்கில் சரத்பாபு இணைந்து பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்ததால் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனையை தொழில் மீது காட்டக்கூடாது என்று நடிப்பு தொழில் மீது கொண்ட பக்தி மற்றும் பற்று காரணமாக முடித்து கொடுக்கப்பட வேண்டிய படங்கள் அனைத்தையும் இருவரும் ஒன்றாக இணைந்து தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் ஏற்படா வண்ணம் நடித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்நிகழ்வை இன்றும் தெலுங்கு திரையுலகை சேர்ந்தவர்கள் வியந்து பேசுகிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான குணம் கொண்ட ரமா பிரபா அவர்கள் சரத்பாபுவுடன் கொண்ட விவாகரத்துக்கு பிறகு மிகுந்த பண நெருக்கடிக்கும் மனநிலை நெருக்கடிக்கும் ஆளாகி தனது நடிப்பு தொழில் மீது கவனம் செலுத்த முடியாமல் அதனால் புகைப்பழக்கத்திற்கும் அடிமையாகியுள்ளார். பின்னர் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றும் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தலாம் என்றும் மனதை ஒருநிலைப்படுத்தினால் மட்டும்தான் முடியும் என்று சாய்பாபா பற்றிய நூல்களை படித்து கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக துயரமும் வேதனையும் மிக்க அந்த வாழ்க்கையிலிருந்து முழுமையாக வெளிவந்த ரமா பிரபா 5 ஆண்டுகால இடைவேளைக்கு பிறகு மீண்டும் திரைப்படங்களில் நடிக்கலாம் என நினைத்து முயற்சித்த போது அவருக்கு முதலில் வாய்ப்பளித்தவர் தெலுங்கு திரையுலகின் பிரபல இயக்குநர்களில் ஒருவரான கிருஷ்ணவம்சி என்பவர்தான்.
அவர் அளித்த அந்த வாய்ப்பால் தொடர்ந்து அடுத்தடுத்து தெலுங்கு திரையுலகிலிருந்து நிறைய பட வாய்ப்புகள் வர அவற்றிலெல்லாம் ஏற்று நடிப்பதில் தீவிர கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார் ரமா பிரபா. அதன் பிறகு 2002ஆம் ஆண்டு தெலுங்கில் லாகிரி லாகிரி லாகிரிலா என்ற படத்தில் நடித்ததற்காக சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான ஆந்திர அரசின் உயரிய விருதான நந்தி விருதை பெற்றுள்ளார். அதே போல் தமிழில் ஆட்சி மனோரமா, மலையாளத்தில் சுகுமாரி போன்று தெலுங்கு திரையுலகில் நகைச்சுவையில் மிளிர்ந்த ரமா பிரபா அவர்களுக்கு பத்மஸ்ரீ போன்ற மத்திய அரசின் எந்த விருதுகளும் வழங்கப்படாதது உண்மையிலேயே அவரது ரசிகர்களுக்கு வருத்தமான ஒன்று. ரமா பிரபா நாடகத்துறையிலிருந்து திரைப்படத்துறைக்கு வந்ததாலேயே திரைப்படங்களை விட நாடகங்களின் மீது பெரும் பித்து அவருக்கு இருந்திருக்கிறது. அதற்காக ஒரு நாடக குழுவையும் ஆரம்பித்து மருமகள் தேவை போன்ற எண்ணற்ற நாடகங்களை பல முறை மேடையேற்றி சிறப்பாக நடத்தியும் வந்திருக்கிறார். இப்படி சினிமா, நாடகம் என்று மாறி மாறி எல்லோரும் பார்த்து பொறாமைப்படும் திறமையான நடிகையாக வலம் வந்த ரமா பிரபா அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு இடையில் பொது வெளியிலும் தெலுங்கு திரைப்படம் நிறையவே அவமானங்களையும் மனவேதனைகளையும் கொடுத்திருக்கிறது. காரணம், எத்தனை பேர் ரமா பிரபா நன்கு நடித்து புகழ் உச்சியில் இருக்கும் போது தெலுங்கு திரையுலகில் நிறைய பேருக்கு இவரை பிடிக்காதாம். ஏனென்றால் இடம் பொருள் ஏவல் என்று எதை பற்றியும் யோசிக்காமல் ஒருவர் தன்னிடம் வந்து பேசும்போது மனதில் பட்டதை வெளிப்படையாகவும் வெகுளித்தனமாகவும் முகத்திற்கு நேராக பேசிவிடும் பழக்கம் உள்ளவர் என்பதால். எது எப்படி இருந்தாலும் SV Rangarao, Nageswara Rao தொடங்கி இவரை நேசிக்கவும் இவரின் நடிப்பு திறமையை பாராட்டவும் வாய்ப்பு அளிக்கவும் உற்சாகப்படுத்தவும் இவருக்கென்று ஒரு கூட்டம் இன்றும் தெலுங்கு திரையுலகில் உள்ளது என்றால் ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று. அதற்கு எடுத்துக்காட்டாக ரமா பிரபா அவர்களை நாகேஸ்வர ராவ் அவருடன் அதிகமான படங்கள் நடித்து மனதிற்கு மிகவும் நெருக்கமான சகோதரியாக இருந்து வந்திருக்கிறார். தான் இறப்பதற்கு முதல் நாள் கூட அவர் பண நெருக்கடியில் இருக்கிறார் என்று நினைத்து தான் சொந்தமாக தயாரித்த படம் ஒன்றின் டப்பிங் பேசுவதற்கு வாய்ப்பு அளித்து அதற்காக கையில் 10,000 ரூபாய் பணத்தையும் கொடுத்து ஹைதராபாத்திற்கு வர சொல்லி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தாராம் நாகேஸ்வர ராவ். ஆனால் அடுத்த நாள் டப்பிங்காக காத்து கொண்டிருந்த ரமா பிரபாவிற்கு அவரின் மறைவு செய்திதான் காதில் எட்டி இருக்கிறது. இந்த செய்தியை கேட்ட ரமா பிரபா உடனே அங்கிருந்து கிளம்பி நாகேஸ்வர ராவ் உடலை பார்க்க போன இடத்தில் மூத்த நடிகை என்று கூட பார்க்காமல் வருபவர்களை சரியான வழியில் அனுப்பி வைப்பதற்காக நின்று கொண்டிருந்த வளர்ந்து வரும் நடிகர்கள், கலைஞர்கள் சிலர் ரொம்பவே மனம் நோகும்படி அவமானப்படுத்தி ரமா பிரபாவை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்நிகழ்வை ஒரு முறை சமூக வலைதளத்தில் அளித்திருந்த பேட்டி ஒன்றில் சொன்ன ரமா பிரபா மிகவும் வருத்தப்பட்டு இதை சொல்லியிருக்கிறார். இப்படி பல அவமானங்களையும் வலிகளையும் சந்தித்த ரமா பிரபா தமிழ், தெலுங்கு தவிர ஹிந்தி படங்களிலும் நடித்து அங்கும் சிறிது காலம் கோலோச்சி எல்லாராலும் பாராட்டப்பட்டு இருக்கிறார். தற்போது நாடகம், திரை வாழ்க்கை ஆகியவற்றிற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்த சென்னையின் அடுத்த கட்ட நகர்வுக்கு வழிகாட்டிய ஹைதராபாத் என்று அனைத்து இடங்களையும் புறக்கணித்துவிட்டு தான் பிறந்த ஊருக்கு அருகே உள்ள மதனப்பள்ளிக்கு பக்கத்தில் மலைகள் சூழ்ந்த வாயில்பாடி என்ற கிராமத்தில் தஞ்சமடைந்து அங்கேயே வசித்து வருகிறார். 75 வயதை கடந்துவிட்ட இவர் உடன் பிறந்த சகோதரர்களின் மேற்பார்வையில் அவர்களின் குடும்பத்தினரின் அருகில் வசித்து வந்தாலும் தான் பெரிதும் நேசிக்கும் தனிமையையும் தோட்ட வேலைகளில் அவ்வப்போது கவனமும் செலுத்தி வருகிறார். ரமா பிரபாவிற்கு குழந்தைகள், குடும்பம் என்று இல்லாததால் தன் உடன் பிறந்த சகோதரர்களின் ஒருவரின் குழந்தையை தத்தெடுத்து தன் பிள்ளையை போன்று வளர்த்து ஆளாக்கி அவருக்கு திருமணம் செய்தும் வைத்திருக்கிறார். இது மட்டுமின்றி தற்போது பெரிதாக பட வாய்ப்புகள் இல்லாமல் வீட்டிலேயே ஓய்வாக இருப்பதால் ஒரு சில நல்ல உள்ளம் படைத்த நடிகர்கள், இயக்குநர்கள் இவரை ஆதரித்து உதவிக்கரம் நீட்டி வருகிறார்களாம். அதில் மிக முக்கியமானவர்கள் நடிகர் நாகார்ஜுனா அவர்களும் தெலுங்கு திரையுலகில் மிகப்பெரிய இயக்குநரான பூரி ஜெகநாத் அவர்களும் தான். ஏனென்றால் நாகார்ஜுனா அவர்கள் ரமா பிரபா தன் தந்தை நாகேஸ்வர ராவ் அவர்களுடன் அதிகம் நடித்ததோடு மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தில் ஒருவராகவும் அப்பாவிற்கு நல்ல சகோதரி போல் இருந்ததாலும் அவரது சூழ்நிலையை அறிந்து தன் சார்பில் அவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று மாதந்தோறும் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு பண உதவி செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் பூரி ஜெகநாத் அவர்களும் ரமா பிரபா அவர்களின் நிலையறிந்து மாதந்தோறும் தானாக முன்வந்து பண உதவி செய்து வருகிறார். இது குறித்து ரமா பிரபா அவர்களிடம் சில தெலுங்கு சினிமா பத்திரிகைகள் எழுப்பிய கேள்விக்கு, நான் யாரிடமும் தேடிச் சென்று காக்கா பிடித்து அல்லது கண்ணீர் விட்டு அழுது எந்த உதவியும் கேட்கவில்லை. அவர்களாக முன்வந்து உதவி செய்கிறார்கள் என்றால் எனக்கும் அவர்களுக்கும் இடையே ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் ஒன்று இருக்கிறது. அதனால்தான் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் என்னை தேடி வந்து தானாக நடக்கிறது என்றும் பதில் சொல்லியிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் ஓய்வாக இருக்கும் நேரங்களில் அவ்வப்போது சமையல் மற்றும் தன்னுடைய செயல்பாடுகள் குறித்து ரமா பிரபா பிரயாணம் என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து அதில் சிறு சிறு வீடியோக்கள் பதிவேற்றம் செய்து வருகிறார். ரமா பிரபா அவர்களை எத்தனை காலங்கள் கடந்த போதும் இன்றும் ஆண்டாள் போன்ற கதாபாத்திரங்கள் வழியாக எப்படி நம்மை கவலை மறந்து சிரிக்க வைத்து வருகிறாரோ அதுபோலவே அவரது படங்கள் மற்றும் அவர் ஏற்ற கதாபாத்திரங்கள் வழியாக என்றென்றைக்கும் நம் நினைவுகளில் நிழல்.